ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் வல்லாரக்கீரையை வச்சு எப்படி துவையல் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வல்லாரக்கீரை வந்து பேசிக்காகவே நம்மளோட மெமரியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. அதனால தான் சின்ன பசங்க, படிக்கிற பசங்களுக்கெல்லாம் வல்லாரக்கீரையை வந்து யூஸ்வலாக எல்லோரும் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு இந்த டேஸ்ட்டு க நல்லா இருக்கிறதுனால அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அதனால வல்லாரக்கீரையோடு நம்ம கொத்தமல்லியும் சேர்த்து கொடுப்போம். ஆக்சுவலாக இந்த வல்லாரக்கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அந்த மெமரியை பூஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டி இந்த வேர்ட்ஸ் எல்லாம் இப்போ ரொம்ப அதிகமாக கேட்குறோம். இந்த லெவல்ஸை வந்து நம்ம உடம்புல ரைஸ் பண்ணுறது கார்டிசால் லெவல்ஸ். அந்த கார்டிசால் லெவல்ஸையே நம்ம இந்த வல்லாரக்கீரை ரெடியூஸ் பண்ணுறதா இப்போ ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம வல்லாரக்கீரையை ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்குவோம். இதுக்கு வந்து நம்ம இந்த வல்லாரக்கீரையும் கொத்தமல்லியும் தண்டெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்குவோம். ஒரு வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இதுக்கு வந்து இஞ்சி, காஞ்ச மிளகா, லெமன் சைஸ் புளி ரொம்ப முக்கியமான தேவை. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் ரொம்ப காம்ப்ளிகேட்டட்லாம் எதுவும் கிடையாது. ஸோ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி இஞ்சியை போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே வந்து காஞ்ச மிளகாவையும் கொஞ்சம் ரெண்டு ச காஷ்மீர் சில்லியும் கூட சேர்த்துக்கிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூட வந்து அந்த லெமன் சைஸ் புளியும் எடுத்துகிட்டு வதக்கி எடுத்து தனியாக வச்சுட்டு அடுத்தது நம்ம வல்லாரக்கீரையை முதல்ல போட்டுடுவோம். அது நம்ம போட்ட உடனே அப்படியே சுருங்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொத்தமல்லி கீரையும் போடுவோம். அதுவும் போட்டு ரெண்டு வதக்கு வதக்குனா கொஞ்சம் சுருங்கிடும். சுருங்கின உடனே நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் முன்னாடி கொஞ்சம் வதக்குறது. இது எல்லாத்தையும் இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிடுவோம். பாதி கிரைண்ட் ஆனதுக்கப்புறம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா அளவு அப்போ தான் கரெக்டாக தெரியும். ஸோ கிரைண்ட் ஆனோடனே சால்ட்டு சேர்த்து அதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு வாணலில் எண்ணெய் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் வடவம் தாளிச்சிட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த இந்த மிக்சரை வந்து அதில் சேர்த்துக்குவோம். இது மாதிரி க்ரீனாக இருக்கிறது நல்லா வதங்கி சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இப்படி இருக்கும். இதை வந்து நம்ம சூடு ஆறினோடனே ஒரு ஏர்டைட் ஜாரில் சேவ் பண்ணி வச்சுட்டோன்னு வைங்களேன், இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கூடயும் சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த வல்லாரக்கீரை ரெசிபியை ட்ரை பண்ணி பாரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஃபேமிலியை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க.